Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இதுக்கு முன்னாடி ரெண்டு வகையான ottappam பார்த்துருப்போம். ஒன்று பச்சரிசி மாவில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இன்னொன்று அரிசியை ஊற வச்சு மாவரைச்சு எப்படி ottappam செய்கிறதுன்னு பார்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான். maida maavu ottappam எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்க போகுது. இந்த maida maavu ottappam செய்ய ஒரு பவுல் எடுத்து இதில் ஒரு கப்புக்கும் குறைவாக, அதாவது முக்கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும், ஒரு கப்புக்கு இந்த மாதிரி குறைவாக இருக்கணும். கப்போட உள் பக்கமாக இந்த மாவு இருக்கிறது மாதிரி இந்த மாதிரி எடுத்தால் போதும். கப்பு நிறைய எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ தான் நம்ம சேர்க்கக்கூடிய தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மைதா மாவை நம்ம சலிச்சு இந்த பவுலில் சேர்க்க போகிறோம். எப்போவுமே இந்த மைதா மாவில் நம்ம எந்த ரெசிபி செய்தாலுமே ஃபஸ்ட்டு ஒரு தடவை சலிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் எந்த ரெசிபி வேணாலும் நம்ம செய்யணும். இந்த மைதா மாவில் சின்ன சின்ன புழு பூச்சியெல்லாம் இருக்கும், நம்மளோட கண்ணுக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு இந்த மாவை சலிச்சு எடுக்கலாம். இப்படி சலிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இனி இந்த மாவு கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்க போகிறோம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு நான் சேர்க்க போகிறேன். பொதுவாக நம்ம ottappam செய்யும்போது உப்போட அளவு குறைவாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். உப்போட அளவு கூடாமல் பார்த்துக்கோங்க. இனி இந்த உப்பும் சேர்த்து இந்த மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததை தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம எடுத்த இந்த மாவுக்கு கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். அதாவது ஒரு கப்புக்கு கொஞ்சம் குறைவாக தான் மாவு எடுத்திருந்தோம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இனி இது கூட ஒரு முட்டையும் சேர்த்து இந்த மாவு, தண்ணி, முட்டை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு தடவை அரைச்செடுத்துட்டோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா இதே போல் ஒரு விஸ்கு வச்சு கொஞ்சம் கூட கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இப்போ இந்த மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதே போல் இருக்கணும். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நம்ம எடுத்த இந்த மாவோட அளவு, தண்ணியோட அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது. இனி அடுத்ததாக நம்ம ottappam செய்ய இந்த ஓட்டப்ப ஓடு எடுத்து வச்சுருக்கோம். நம்ம என்ன தான் பழக்கி எடுத்தாலுமே இந்த ஓட்டப்ப ஓடை கொஞ்ச நாளைக்கு ஒரு தடவை திரும்பவும் நம்ம பழக்க வேண்டியது வரும். அப்போ தான் ottappam நம்ம சுடும்போது ஈஸியாக எடுக்க வரும். இந்த ஓட்டப்ப ஓடை நம்ம பழக்கி எடுக்கிறதுக்கு சோறு வடித்த கஞ்சி தண்ணி ஊற்றி ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம இதே போல் கொஞ்சம் முட்டை ஓடுகளை எடுத்து இந்த ஓட்டப்ப ஓடு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறமா இந்த முட்டை ஓடுகளெல்லாம் எடுத்து தூர போட்டுட்டு இந்த ஓட்டப்ப ஓடை உடனே கழுவி எடுக்காமல் நல்லா காய்ஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சோப்பு எதுவும் யூஸ் பண்ணாமல் சும்மா கழுவி எடுத்துகிட்டு அப்படியே வச்சா போதும், நல்லா பாலிஷ் ஆகிடும். இந்த ஓட்டப்ப ஓடை பொறுத்த வரைக்கும் நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணவே கூடாது. எண்ணெய் யூஸ் பண்ணினோம்னா இதோட சுபாவமே மாறிடும்.
அதனால் இந்த மாதிரி முட்டையோட ஓடை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நல்லா காய்ஞ்சதுக்கப்புறமா சும்மா தண்ணி விட்டு கழுவி எடுத்தால் போதும், முட்டையோட ஸ்மெல்லெல்லாம் வராது. இப்படி பழக்கி எடுத்த ஓட்டப்போடு தான் இது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான்ஸ்டிக் கடாயில் நம்ம சுட்டு எடுக்கிறது மாதிரியே தான் இருக்கும். நம்ம இதில் ஒரு சொட்டு எண்ணெய் கூட யூஸ் பண்ணாமல் தான் இந்த ottappam சுட்டெடுக்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம விறகடுப்பில் வச்சு இந்த ottappam செய்தோன்னா நல்லா சூப்பராக எடுக்க வரும். ஆனால் கேஸ் ஸ்டவ்வில் பண்ணும்போது இந்த பர்னரில் சென்டரில் வந்து ஹோல் இருக்கிறதுனால தீ எல்லா பக்கமும் ஒரே மாதிரியாக எரியாது. அதனால் மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய பர்னரில் வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த ஓட்டப்போடு நல்லா சூடாகி புகை வரக்கூடிய அளவுக்கு சூடானதுக்கு அப்புறமா மாவு ஊற்றி சுட்டெடுக்கலாம். இப்படி ஒரு சின்ன சைஸ் குழிக்கரண்டி எடுத்து ஒரு கரண்டி மாவு விட்டு இதே போல் பரத்தி நம்ம தோசை சுடுறது மாதிரி நல்லா பரப்பி விட்டு சுட்டெடுத்தால் போதும். சென்டரில் மாவு இருக்கக்கூடாது, எல்லா பக்கமும் மாவு நல்லா தேய்ச்சி விட்டு சுட்டெடுக்கணும். பச்சரிசி மாவில் நம்ம ottappam செய்யும்போது மூடி போட்டு சுட்டெடுப்போம். ஆனால் இந்த மைதா மாவில் சுடும்போது அப்படி மூடி வைக்கணும்னு அவசியம் கிடையாது, சீக்கிரமாக வெந்துடும். அதே போல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் தீ ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஓட்டப்போடு ஒன்றுமே செய்யாது. நீங்கள் தீயை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு சுட்டெடுக்க நல்லா வராது, ஒட்டி பிடிக்கும். மைதா மாவாக இருந்தாலும் கூட சட்டியில் கொஞ்சம் கூட ஒட்டி பிடிக்காமல் எப்படி சூப்பராக வருது பார்த்தீங்களா? நம்ம இந்த சட்டியை பழக்கி எடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. ஒரு சொட்டு எண்ணெய் கூட தேய்க்காம தான் இந்த ottappam நம்ம சுட்டெடுத்துட்டு இருக்கோம். இனி இதே போலவே மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா மாவையும் சுட்டெடுக்கலாம். அவ்வளோதான், எல்லா மாவையும் சுட்டெடுத்தாச்சு. நம்ம எடுத்த இந்த ஒரு கப் மைதா மாவுக்கு கரெக்டாக 12 ottappam செய்ய முடியும். இந்த maida maavu ottappam கூட இன்றைக்கி பீஃப் கறி தான் சைடிஷ்ஷாக எடுத்திருக்கேன். இதுக்கு சைடிஷ்னு பார்த்தீங்கன்னா மீன் கறி தவிர வேறு எல்லா கறியும் செட் ஆகும். இந்த maida maavu ottappam கூட பாலம்பழம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த maida maavu ottappam பார்த்தீங்கன்னா நம்ம பச்சரிசி மாவில் செய்யக்கூடிய ஓட்டப்பத்தை விடவும் நல்ல சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இது மைதா மாவில் பண்ணின ரெசிபி ஆனதுனால ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுவீங்க இது ஹெல்த்தி கிடையாதுன்னு. ஆனால் இந்த மைதா மாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பண்ணக்கூடிய ரெசிபியை பொறுத்து இருக்குது.
நம்ம இந்த மைதா மாவை நல்லா கெட்டியாக பிசைஞ்சு அதை சப்பாத்தியாவோ பரோட்டாவோ செய்யும்போது அது நமக்கு ஜீரணிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி செய்து சாப்பிட்றதை விட இதே போல் சாஃப்டான ரெசிபிஸ் செய்து சாப்பிடும்போது நமக்கு அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி இதெல்லாம் செய்ய போகிறதும் கிடையாது, எப்போவாவது ஒரு தடவை தான் செய்வோம். ஈஸியான ஒரு breakfast recipe, நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். அதே போல் ஒரு சொட்டு எண்ணெய் கூட சேர்க்காத பண்ணின ஒரு ரெசிபி தான் இது. தாராளமாக சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதோட சேர்த்து நம்ம 3 வகையான ottappam recipe நம்ம சேனலில் பார்த்தாச்சு. இனியும் புதுசு புதுசாக ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த ரெசிபி பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.